Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ராமச்சந்திரனுக்கு முத்து எதிர்கடைக்கே வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே நேரடியாக ராமச்சந்திரன் முத்துவை பார்க்கறதுக்காக அந்த கடைக்கு போகிறாங்க. முத்துவை தனியாக கூப்பிட்டு என்ன காரணத்துக்காக வேலையை விட்டு வந்த அப்படின்னு கேட்கும் போதும் எனக்கு சம்பளம் பத்தலை, அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. மாறன் தான் முத்துக்கிட்ட இந்த மாதிரி சொல்ல சொல்லி சொல்லியிருப்பாங்க. ராமச்சந்திரன் திரும்ப கடைக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு, இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாவது குறைனா என்கிட்ட சொல்லுங்க, இவ்வளோ நாள்ல இப்படி ஒரு காரணத்தை சொல்லி யாரும் வேலையை விட்டு போனது கிடையாது, அதனால ஏதாவது பிரச்சனைனா அதை என்கிட்ட சொல்லுங்க, திரும்பவும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு இதுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், இவங்களுக்கு ஏதாவது ஒரு குறைனா அதை நாம தெரிஞ்சுக்கணும், அதுக்கு நாம ஒரு புகார் பெட்டி வைப்போம், அதுல பேரெல்லாம் எழுத தேவையில்லை, அவங்களுக்கு என்ன குறை அப்படின்னு அவங்க அந்த லெட்டர்ல எழுதி போட்டா போதும் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸை வந்து வைக்கிறாங்க. அதனோட சாவியை ராமச்சந்திரன் கிட்டேயே கொடுக்குறாங்க. இதனால இந்த சாவியை நீங்களே வச்சுக்கோங்க, இந்த கடையில என்ன நடக்குது அப்படின்னு யாருக்கும் தெரியாத விஷயம் கூட உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதே மாதிரி தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இனிமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சாவியை ராமச்சந்திரன் கிட்ட கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து கண்மணி ஒரு பக்கம் பதட்டமாவாங்க. இன்னொரு பக்கம் வீரா பிருந்தா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து மாறன் வந்து காலேஜுக்கு வந்து போறாங்க. அங்க வீராவை காலேஜில் சேர்க்கறதுக்காக தான் மாறன் கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுமே வீரா வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னல எனக்கு படிக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு மாறனை திட்டிட்டு இருக்க. அப்போ மாறன் வந்துட்டு, இங்க பாரு, உனக்கு படிக்கணும்னு ஆசை இல்லைன்னா கூட பரவாயில்லை, ஆனா எனக்கு அந்த ஆசை இருக்கே, நீ அந்த ஆசையை நிறைவேற்றி தான் ஆகணும், பக்கெட் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இதுதான், நீ படிக்கணும் அப்படின்னு சொல்ல, என்னது பக்கெட் லிஸ்டா? ஆமா, என்னோட ஆசையெல்லாம் நீ நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருக்கல, அது அக்ரிமெண்ட்ல இருக்கு, நீ பண்ணி தான் ஆகணும், நீ படிச்சு தான் ஆகணும், நீ எம்பிஏ படிச்சு முடிச்சு ஒரு பெரிய கம்பெனியில நல்ல வேலைக்கு போகணும், நல்லா கெத்தா இந்த ஏரியாலேயே நீ தான் கெத்தா போகணும், நல்லா ராயலா இருக்கணும் அப்படின்னு சொல்ல, மாறன் இந்த மாதிரி சொன்னதை கேட்டு வீரா வந்துட்டு அவங்க அண்ணன் சொன்னதை யோசிச்சு பார்க்குறாங்க. ஆட்டோல போயிட்டு இருக்கும் போதும் வீரா வந்துட்டு எனக்கும் இதை இதே மாதிரி வந்து ஆட்டோ ஓட்ட சொல்லி கொடுத்துட்டான், நானும் வந்து ஆட்டோ ஓட்டுவேன் அப்படின்னு சொல்ல, உன்னை ஆட்டோ ஓட்டுறதுக்காகவா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், நீ நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும், லட்ச லட்சமாக சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை நீ தான் செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. இதோட இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.